கங்கை கொண்ட சோழபுரம். கங்கை கொண்ட சோழபுரமானது இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள அரியலூர் மாவட்டத்தில் ஓர் சிற்றூர் ஆகும். இவ்வூர் சோழர்களின் பெருமரசை நிறுவிய முதலாம் ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்டு இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பிற்கால சோழ பேரரசின் தலைநகரமாக விளங்கியது. இங்கு ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட சிவாலயமும் காணப்படுகின்றது. இவ்வ ஆலயத்தை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய களங்களில் ஒன்றாக பெயர் பட்டியலிலே இடம்பெற்றுள்ளது. சோழர்களின் புதிய தலைநகர் மேலை கீழை சாளுக்கிய தேசங்களிலும் ஈழ பாண்டிய சேர தேசங்களை வெற்றி கொண்ட ராஜேந்திர சோழன் ஆயிரத்தி பத்தொன்பதில் கங்கை வரை படையெடுத்து வெற்றியும் கண்டான். அதனால் கங்கை கொண்ட சோழன் என்ற பட்டமும் பெற்றான். அதன் நினைவாகவே ஆயிரத்தி இருபத்தி மூன்றில் கங்கை கொண்ட சோழபுரம் எனும் புதிய தலைநகரை உருவாக்கி இங்கு சிவபெருமானுக்கு கங்கை கொண்ட சோழீஸ்வரம் எனும் கோயிலை அமைத்தான். கோயிலின் சரஸ்வதியின் கற்சிலை கங்கை வரை பெற்ற வெற்றியின் நினைவாக கங்கை கொண்ட சோழ பேரரி அமைக்கப்பட்டது. இதற்கு சோழாங்கம் என்றும் பெயர் உண்டு. இவ்வாறு சிறப்பு வாய்ந்த ஒரு மன்னனின் வெற்றி சின்னமே கங்கை கொண்ட சோழபுரமாகும். இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் இவ்வாறான சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.